திகையாதே, கலங்காதே. Praise the Lord. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய ஆண்டவர் உன்னோட இருக்கிறார் என்றார். யோசுவா ஒன்று ஒன்பது. ஆண்டவர் நம்மோடே சேர்ந்து பயணிப்பதால் அவர் உங்களையும் என்னையும் திடமனதாய் இருக்கச் சொல்கிறார். ஆம் அன்பானவர்களே, துன்பங்களும் துயரங்களும் சூழ்ந்து நிற்கும் பொழுது திடமனதோடு இருப்பது மிகவும் கஷ்டமான காரியம்தான். ஆனாலும் இதை சொல்பவர் வானையும் பூமியையும் தம் வார்த்தையாலே படைத்த ஆண்டவர் என்பதினால் அவர் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து கலங்காமல் திடமனதோடே ஆண்டவரோடு கைகோர்த்து நடந்தோம் என்றால் இறுதியில் வெற்றியை தான் சந்திப்போம் என்பது நிச்சயம், நிச்சயம். இஸ்ரவேல் மக்களை நாற்பது வருடங்கள் அருமையாக நடத்தி கொண்டு வந்த மோசே கானான் தேசத்திற்குள் நுழைய இருந்த நேரத்தில் இறந்து போகிறார். அப்பொழுது இஸ்ரவேல் மக்களை இனி வழிநடத்த ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்தான் யோசுவா. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல ஊர் பேர் தெரியாத யோசுவாவை பார்த்துதான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கூறுகிறார். செய்வதறியாது நிற்கும் ஒரு மனிதனுக்கு முதன் முதலில் தேவை ஆறுதலான தைரியமூட்டும் வார்த்தைகள். அதைத்தான் ஆண்டவர் முதலில் செய்கிறார். கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. அற்புதங்களும் அதிசயங்களும் செய்து இதுநாள் வரை நாற்பது வருடங்கள் தங்களை வழிநடத்தி வந்த தேவனின் வார்த்தைகள் இவை என்று தெரிந்தவுடன் யோசுவாவுக்கு யானை பலம் வருவது நியாயம்தானே? ஏனென்றால் தங்களை இதுநாள் வரை வழிநடத்தி வந்த மோசே இறந்தவுடன் அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது, it's over, இனி என்ன செய்ய போகிறோம், யார் நம்மை வழிநடத்தப் போகிறார்கள் என்று இஸ்ரவேலர் கலங்கிக் கொண்டிருந்த பொழுதுதான் ஆண்டவர் யோசுவாவை தலைவனாக நியமித்து அவருக்கும் இஸ்ரவேலருக்கும் தைரியத்தை கொடுக்கிறார். அன்பானவர்களே, நம் வாழ்க்கையிலும் கூட எப்பொழுது எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க, இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று நாம் மனம் சோர்ந்து போயிருக்கின்றோமா? அப்பொழுது நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, கலங்காதே, எல்லாம் முடிந்து விடவில்லை, இனிதான் ஒரு புதிய ஆரம்பம் இருக்கிறது என்று. எவ்வளவு ஆறுதலான வார்த்தைகள்! கடல் போன்ற துன்பங்களின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? கவலைப்படாதீர்கள், கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற நம் ஆண்டவரின் வார்த்தைகளை உங்களது ஆவிக்குரிய செவிகள் கேட்கட்டும். அப்பொழுது முடிவுற்ற நிலையிலும் புதிய ஆரம்பம் துவங்குவதை உங்கள் மாம்சீக கண்கள் காணும். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் இப்படி சொன்னதற்கு காரணம் உண்டு. யோசுவாவின் பயம். தேர்ச்சி பெற்ற மோசேயே குறை கூறுவதையே வழக்கமாக கொண்டிருந்த இஸ்ரேல் மக்களை இனி தான் வழி நடத்தி செல்ல வேண்டும். மோசேயைப் போல தனக்கு அனுபவம் தேர்ச்சி இல்லை என்ற நினைப்பு ஒருபுறம், மறுபுறம் அவருக்கு முன் இருந்த சவால்கள். ஏற்கனவே தான் சென்று வந்த கானானில் வசிக்கும் பலசாலிகளாகிய கானானியர், இவர்களை தன்னால் வெற்றி கொள்ள முடியுமா என்ற அச்சம். இந்த சூழ்நிலையில்தான் யோசுவாவிற்கு தேவையான தைரியத்தை ஆண்டவர் அவருக்குள் கொடுத்தார். தைரியத்தை கொடுத்தது மட்டுமல்ல, வெற்றியும் பெற செய்தார். ஏன் நாம் சோர்ந்து போகின்றோம்?
சவால்களினால். இந்த விவிலிய பகுதியில் நாம் பார்ப்பது என்ன? யோசுவா ஒரு இளைஞன். மோசேயைப் போல தானாக முடிவெடுத்து செயல்படுபவர் அல்ல. மோசேயின் ஆலோசனையின்படி அவருக்கு உதவினவர். நடத்தி செல்ல வேண்டிய கூட்டம் ஆயிரம் இரண்டாயிரம் அல்ல, மாறாக முப்பது லட்சத்துக்கும் மேலான மக்கள் கூட்டம். இப்பெரிய கூட்டத்தை நடத்தி செல்ல வேண்டும், இவர்களுக்காக போர் புரிய வேண்டும், வாக்களிக்கப்பட்ட தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும், பங்கிட வேண்டும். எப்படிப்பட்ட வேலை! பெரிய சவால் நிறைந்த வேலை. நாம் யோசுவாவோட இருந்திருந்தோம் என்றால் யோசுவாவிடம், யோசுவா இதெல்லாம் உன்னால முடியாதுப்பா, நீ சின்ன பையன், போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வா, நல்ல பலம் வாய்ந்தவங்க அறிவாளிகள், அவங்கள உன்னோட சேர்த்துக்கோ, நீயா எந்த முடிவும் எடுக்காதப்பா, ஏன்னா உனக்கு அனுபவம் பத்தாது என்று அவரை கலக்கமடைய செய்யக்கூடிய செய்தியை நாம் சொல்லியிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொன்னது என்ன? கலங்காதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று. ஆம் அன்பானவர்களே, துன்பத்தின் துயரத்தின் பாதையில் நடக்கும் பொழுது நமக்கு தேவை ஞானமும் விவேகமும். நாம் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நம் பணத்தினாலோ பதவியினாலோ சவால்களை சந்திக்க முடியாது. மாறாக ஆண்டவர் சொல்லும் ஆலோசனையின்படி புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும். சில சமயம் அவரின் ஆலோசனைகள் உலக மலக்க வழக்கத்திற்கு எதிர்மாறாக இருந்தாலும் அவை வெற்றியை கொடுக்கும் என்பதை நம்பி அவரது ஆலோசனையின்படி நாம் நடப்போம். நிச்சயம் வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். திகையாதே, நான் உடன் உன்னுடன் இருக்கிறேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் எதை குறித்தும் கலங்காமல் உம்மில் மகிழ்ச்சி அடைய கிருபை புரிந்தருளும். ஆமேன்.